உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
பக்கம் யாருப்பா போகிறாங்க? என்ன சத்தம் கேட்குது? ஓசன்னா ஓசன்னான்னு சத்தம் கேட்குது. அதுவா, இயேசு போயிட்டுருக்காரு. இயேசுவா? ஐயோ, எனக்கு கண்ணு தெரியலப்பா, நான் இயேசுவை பார்க்கணும், இயேசுக்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா? அதெல்லாம் முடியாது, நீ போய் பிச்சை எடு. இப்படி அந்த குருடனை தள்ளி விட்டு எல்லாரும் அவமானப்படுத்தி அவனை தூக்கி ஓரமாக போட்டுட்டாங்க. அந்த வழியாக உலகத்தையே உண்டாக்கின அகில உலகத்தின் தெய்வமாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போகும்போது குருடனை பார்த்து, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை, இங்கே வா, நான் உனக்கு என்ன செய்யணும்? அந்த குருடன் வந்தான். தான் மேலே பழைய வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு, ஆண்டவரே என் கண்ணை திறங்க அப்படின்னு வந்தான். ஆண்டவர் அவனை தொட்டு சுகப்படுத்தி அவன் பார்வையடைய உதவி செய்தார். இன்றைக்கி எல்லாரும் தூக்கி போடலாம், உதறி தள்ளலாம், அற்பமாக பேசலாம், கவலைப்படாதீங்க. நம்முடைய தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டருளுவார். நானோ என் கர்த்தரையே நம்பியிருப்பேன். நீங்களும் நானும் இயேசுவை நம்பியிருக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து அழைப்பு வரும், பரலோகம் திறக்கப்படும், பரலோகத்திலிருந்து ஒரு அற்புதமும் அதிசயத்தையும் கர்த்தர் நடத்துவார். நிச்சயம் உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். நம்முடைய ஏக்கத்தை கர்த்தர் தீர்த்து வைப்பார். நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். இந்த காலை வேளையில் எல்லோரும் என்னை தள்ளிவிட்டார்கள் என்று சொல்கிற என் நண்பனே, சகோதர சகோதரிகளே, நீ கலங்காதே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என் ஆண்டவர் கேட்கிறார். தேவனே, நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து இந்த வார்த்தைகளின் மூலமாக கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தொடுவீராக. ஆசீர்வதியை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே.